கல்வினா என்ன, அது மாதிரியான வினாக்களுக்கு பதில் இருக்குன்னு போய் கேளுங்கன்னு சொன்னது இன்னும் சிறப்பு சார். நன்றி சார், நன்றி.
Thank you sir, thank you, நன்றி.
நன்றி. அடுத்த அரை மணி நேரம் மாணவர் களம் சார். அடுத்த அரை மணி நேரம் பள்ளி மாணவர்கள் என்ன பண்ண போறாங்க, கலந்துரையாட போகிறாங்க. முதல் மாணவியாக நாம் அழைப்பது யாரு அப்படின்னா செல்வி நிவேதா சதுர்முகன் அவர்கள். அவரை தொடர்ந்து பூமி எனும் பொக்கிஷத்தை காப்போம் என்ற தலைப்புல நாகரத்னம் அவர்கள், ஆசிய ஜோதி என்ற தலைப்புல கார்த்திகேயா அவர்கள், உலக அமைதி வேண்டும் வேண்டும் உலக அமைதி என்ற தலைப்புல நவீன்குமார் அவர்கள். இவர்கள் எல்லாமே பள்ளி மாணவர்கள். அந்த பள்ளி மாணவர்கள் இந்த தலைப்புல எடுத்திருக்கிறாங்க. ஆளாளுக்கு 5 நிமிடங்கள் அந்த தலைப்புல பேச போறாங்க. உண்மையிலே அவர்கள் மனதில் என்னென்ன இருக்கிறது இதெல்லாமே அரசு பள்ளி மாணவர்கள் அவங்களுடைய நினைவில் என்ன இருக்கிறது என்பது நம்ம அடுத்தடுத்து பார்க்க போறோம். நிவேதாமா தயாரா?
தயார்.
நிவேதா அவர்கள்,
அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள்.
உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ண வேணாமாம்மா, உங்களை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். அது செல்வி ச நிவேதா சதுர்முகன் அவர்கள் அரசினர் மகளிர் உயர்நிலைப் பள்ளி, வளவனூர், விழுப்புரம் மாவட்டம், தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த அரசு பள்ளியில 7ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. இவங்களுக்கு பல்வேறு விதமான திறன் இருக்கிறது, திறமை இருக்கிறது. அந்த ஆசிரியர்கள் வழிகாட்டுதலோட, பெற்றோர்களுடைய வழிகாட்டுதலோட அடுத்தடுத்த நிலைக்கு அவங்க என்ன பண்றாங்க, நகர்ந்துகிட்டு இருக்காங்க. கிராஃப்டிங் நல்லா பண்ணுவாங்க. ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போகும்பொழுது அவங்க ரெடி பண்ண கிராஃப்டிங் எல்லாம் கூட அவங்க காட்சிப்படுத்தி இருந்தாங்க. பல்வேறு விதமான திறமைகள் அவங்களுக்கு இருக்கு. அவர்கள் திறமையினால் உலகம் அளவு வளர வேண்டும் என்று வாழ்த்தி அவங்க எடுத்துக்கிட்ட தலைவை பாருங்களா, நான் விரும்பும் கல்வி. நீங்க என்னையா கல்வி கொடுக்குறீங்க, எனக்கு இந்த கல்வியெல்லாம் வேணும், இப்படி எல்லாம் இருந்ததுன்னா நானும் வளர்வேன், என்னை போன்ற மாணவர்களும் வளர்வார்கள்னு அவர்கள் விரும்பும் கல்வியை பத்தி பேச போறாங்க. நிவேதாமா, உங்களுக்கு வாழ்த்துக்கள், பெற்றோருக்கு வாழ்த்துக்கள், உங்களுடைய பள்ளி ஆசிரியருக்கு பள்ளிக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய நேரம் அடுத்த 5 நிமிடங்கள் நான் விரும்பும் கல்வி என்ற தலைப்பில் நீங்க பேசலாம். வாழ்த்துக்கள் அம்மா.
அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். ஒரு காலத்துல வந்து நிறைய பேர் இருப்பாங்க ஒரு வீட்ல. அப்படி இருக்கும்போது வீடே ஒரு பள்ளிக்கூடமா இருந்தது. நிறைய அத்தை, மாமா, தாத்தான்னு எல்லார் கூடயும் பேச முடிஞ்சுது. நிறைய விளையாட்டுகளை விளையாட முடிஞ்சுது. இந்த மாதிரி இருக்கும்போது அதுவே ஒரு கல்வி பாடமா இருந்தது. மாட்டு வண்டி பயணமா இருந்தது ஒரு காலத்துல கல்வி. மாட்டு வண்டி பயணமா இருக்கும்போது இயற்கையை ரசிக்க முடிஞ்சது, குயில்கள் ஓசைகளை கேட்க முடிஞ்சது, எதிர்க்க வரவங்களோட நலம் விசாரிக்க முடிஞ்சது, எதிர்க்க வரவங்கள நலம் விசாரிக்க முடிஞ்சது. அதுவே ஒரு கல்வி பாடமா இருந்தது. எங்க அப்பாங்க காலத்துல எல்லாம் பேருந்து பயணமா இருந்தது. பேருந்து பயணமா இருக்கும்போது இயற்கையை மட்டுமே ரசிக்க முடிஞ்சது. எதிர்க்க வரவங்கள நலம் விசாரிக்க முடியல, குயில்களோட ஓசைய கேட்க முடியல. அதுவே இப்ப எங்க காலத்துல இருசக்கர வாகனமாச்சு. இருசக்கர வாகனமா இயற்கையை ரசிக்க முடியல, குயில்கள் ஓசை கேட்க முடியல, எதிர்க்க வரவங்கள நலம் விசாரிக்க முடியல. தன்னோட இலக்கை மட்டுமே நோக்கி பயணம் செய்யறதா இருசக்கர வாகனத்துல இருந்தது.
அரசு பள்ளிகள்ல ஒரு சேர்க்கணும்னா, ஒரு குழந்தைய சேர்க்கணும்னா நிறைய சான்றிதழ்கள்லாம் வேணும். ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இந்த மாதிரி வகுப்பு சான்றிதழ், இந்த மாதிரி நிறைய சான்றிதழ்லாம் இருந்தாதான் ஒரு குழந்தைய அரசாங்க பள்ளியில சேர்க்க முடியும். தனியார் பள்ளிகள்ல சேர்க்கணும்னா காசு இருந்தா போதும். தனியார் பள்ளிகள்ல சேர்க்கறதுக்கு, ஒரு குழந்தைய சேர்க்கறதுக்கு காசு இருந்தா போதும். தனியார் பள்ளிகள்ல காசு கொடுத்து கல்விய விற்கிறாங்க. அது அரசாங்க பள்ளியில படிக்கிறவங்களாம் தாழ்ந்தவங்க, தனியார் பள்ளியில படிக்கிறவங்களாம் உயர்ந்தவங்கன்னு ஏற்றத்தாழ்வு இருக்கு. இப்போ எப்படி அரசாங்கமே பொறுப்பேற்று டாஸ்மார்க்கெல்லாம் நடத்துதோ அதே மாதிரி ஏன் அரசாங்கமே பொறுப்பேற்று தனியார் பள்ளிகளை அரசு பள்ளிகளா மாத்தி நடத்தக்கூடாது? இதுதான் நான் விரும்பும் கல்வி. வந்து நம்ம ஏன் மாட்டு வண்டி பயணமா கல்வியை நோக்கி பயணிக்க கூடாது? காமராசர் தானே கல்வியை வந்து உருவாக்குனாரு. அவர் கல்வியை உருவாக்குனாரு. அதை வந்து நம்ம நல்ல விதமா தானே பயன்படுத்தணும். கல்வியை தனியார் பள்ளிகள்ல நம்ம விற்கிறோமே, அது தப்பு இல்லையா? நம்ம வந்து கல்விய நல்லா, கல்வி வந்து ஒரு நல்ல இதுவா எடுத்துக்கணும். இப்போ வந்து அள்ள அள்ள குறையாத செல்வம் கல்விதான். ஒருத்தர்கிட்ட நான் 10 ரூபா கொடுக்குறேன், அவர்கிட்ட 10 ரூபா கொடுத்துட்டுனா என்கிட்ட எதுவுமே இருக்காது. என்கிட்ட இருந்து வந்து என்னோட தம்பி வந்து என்கிட்ட ஒரு விஷயம் தெரியலன்னு கேட்கறான், அதை நான் சொல்லி கொடுக்குறேன், அதுவே எனக்கு மறந்துடாதுல்ல. அதுதான் கல்வி. 3 செல்வங்கள்ல முதன்மையான செல்வம் கல்வி. நாம ஏன் அதை பின்னோக்கி போகணும்னு நினைக்கணும்? கல்வியை வந்து மாட்டு வண்டி பயணமா பேருந்து பயணமா பின்னோக்கி போகணும்னு ஏன் நினைக்கணும்? நாம அது ஒரு புது வளர்ச்சியா எடுத்துக்கலாமே, அதை முன்னோக்கி போகிறதா நான் எடுத்துக்கலாமே. இதுதான் நான் விரும்பும் கல்வி. தனியார் பள்ளிகளை அரசாங்கமே பொறுப்பேற்று நடத்தணும். இதுதான் நான் விரும்பும் கல்வி.
சிறப்பு. யாருமா தயாரிச்சு கொடுத்தா உங்களுக்கு இதெல்லாம்? நிவேதா,
சொல்லு.
யார் தயாரிச்சா இதெல்லாம்? நீங்களே தயாரிச்சீங்களா? யார் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தா?
நான் தான் தயாரிச்சேன். அப்பா வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்க.
நல்ல நேரேஷன்மா, நல்ல நேரேஷன். நீங்க நல்ல அழகா நீங்க நேரேட் பண்றீங்க, எந்த ஒரு தடையும் இல்லாம. 7ஆம் வகுப்புக்குள்ளார நான் விரும்பும் கல்வின்னு எடுத்துட்டு ஒரு டிராவல், எத்தனை டிராவல்னா எத்தனை தாத்தா காலத்துல இருந்து அப்பா காலத்துல இருந்து இது வரைக்குமே அந்த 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 கல்வியுடைய பயணத்தை அழகா உருவகிச்சு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா அது வியாபாரம் இல்லாத ஒரு நல்ல நோக்குல அனைவரையும் வழிநடத்தும் கல்வி நீங்க விரும்புறீங்க. உண்மையிலேயே நல்ல விருப்பம். உங்களுடைய விருப்பம் நிறைவேற வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய முதல் அரங்கு உலக அமைதி மாநாட்டு அரங்கு அமைஞ்சதுல எனக்கு ரொம்ப பெருமை. இதுக்கப்புறம் நீங்க நிறுத்தக்கூடாது, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா உங்கள்கிட்ட பேச்சாற்றல் இருக்கு, அந்த ஆற்றலை நீங்க டெவலப் பண்ணிக்கிட்டே இருங்க. உலக அரங்குல உங்களுக்கு மிகப்பெரிய உயரம் இருக்கிறது. தொடர்ந்து பயணிங்கள். உங்க அப்பாவுக்கு வாழ்த்துக்கள், அம்மாவுக்கு வாழ்த்துக்கள், தம்பிக்கு வாழ்த்துக்கள். இதோட நிறுத்தக்கூடாது, வாரம் ஒரு முறையாச்சும் பேசணும். உங்க ஸ்கூல்ல போயிட்டு இப்ப பேசுனீங்க இல்லையா, உங்க சார்கிட்ட வாங்கிட்டு நீங்க ஒரு டைம் கிளாஸ்ல பேசுங்க. தொடர்ந்து பேசிக்கிட்டே இருங்க. நிவேதா கிட்ட பேச்சாற்றல் இருக்கு. இந்த பேச்சு ஒண்ணே உங்களை என்ன பண்ணும், உலக அளவுல உயர்த்தும் கல்வியோடு சேர்ந்து. வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்க. நம்ம அடுத்தடுத்த 1-2 பேர் உங்களை போன மாணவர்கள் பேச போறாங்க. பேசி முடிச்ச உடனே நம்ம கலந்துரையாடல் சொல்லலாம்.
எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, நன்றிம்மா. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப happy. All the very best. அடுத்து என்ன பாருங்க, குழந்தைங்களுடைய எண்ண ஓட்டம், பெரியவர்கள் பேசுறதை விட தயாரிப்பு இல்லாமல் குழந்தைகளே நிலைப்பாட்டை சொல்ற விதெல்லாமே சிறப்பாக இருக்கிறது. இது மாணவர் களம் அமைதி மாநாட்டை முன்னிட்டு மாணவர் களத்தில் அடுத்ததாக நம்மோடு பேச இருப்பவர் நாகரத்தினம். நா. நாகரத்தினம், 8ஆம் வகுப்பு, அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, தா வாடிப்பட்டி, மதுரை. இப்ப விழுப்புரத்துல இருந்து நேரா மதுரை மாவட்டம் போயிருக்கிறோம். அங்கே இருந்து பூமி எனும் பொக்கிஷத்தை காப்போம் என்ற தலைப்பில் நாகரத்தினம் அவர்கள். இவர்களுக்காக ஆசிரியை கவிஞர் ரோஸ்லின் அவர்களுக்கு சிறப்பு நன்றி. தம்பி வணக்கம். நாகரத்தினம், உங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டு நீங்க பேசலாம். அடுத்த 5 நிமிடங்கள் உங்களுடையது.
இந்த இணையத்தில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் என் இனிய மாலை மதிய வணக்கம். நான் பேசப்போகும் தலைப்பு பூமி எனும் பொக்கிஷம். பூமியானது இயற்கை வளங்களின் பசுமைகளாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்னையின் பரிசுத்தமான அன்பிற்கு ஈடாது நாம் வாழும் பூமி. நிலமென்னும் நல்லாலே அதன் பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை உணர வேண்டியது வசிக்கும் மக்களாகிய நமது கடமை. சூரியனிலிருந்து மூன்றாம் அண்டத்தில் உயிர்கள் இருப்பதாக அறியப்படும் ஒரே நிலம் உயிர்களும் உயிரற்ற காரணிகளும் வளர்ந்து பெருக இடமளித்த பூமி ஒரே உயிர்கோளமாக நமக்கு அளிக்கப்பட்ட கொடை. பூமியின் தன்மையும் அதன் இயல்பும் கெடாமல் நமக்கு வழங்கப்பட புவியின் தற்போதைய நிலை நமது நிலையினையை பிரதிபலிக்கிறது. புவியை அழிப்பதன் வாயிலாக நம்மை இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதே உண்மை. பூமியை பாதுகாப்பாக வேண்டியதன் அவசியத்தை அதற்கான விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 22ஆம் தேதி உலக பூமி தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றி முக்கியத்துவத்தை மக்களிடம் கொண்டு செல்வதும் அது தொடர்பான செயல்பாடுகளை ஏற்படுத்துவதும் இந்நாளின் முக்கிய நோக்கம். 1970ஆம் ஆண்டிலிருந்து 192 நாடுகள் உலக பூமி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. முன்னோர்களின் பரிசு. புவி தோன்றியது முதல் உயிரினங்கள் அனைத்தையும் அரவணைத்து வாழ்விக்கும் பண்பை ஏற்று இயக்குகிறது. இயற்கையின் அரவணைப்பில் உண்டு கழித்து இறங்க கிடைத்த மனிதன் பிற்காலத்தில் மேற்கொண்ட அறிவியல் கண்டுபிடிப்பின் விளைவும் அறிவு பெருக்கமும் சிறிது சிறிதாக சிதைந்து துவங்கியது. இதன் அடிப்படையில் பொதிந்திருக்கும் உண்மை சுயநலம் என்று வேறில்லை என்பது மனதை பதைக்க வைக்கிறது. நிலத்தை ஐந்து நிலைகளாக தொல்காப்பியர் பிரித்து கூறியுள்ளார். நிலத்தின் அடிப்படையில் நான்காக முதற் பொருளின் சிறப்பை கூறியிருக்கிறார். உயிரின வாழ்க்கை சூழலுக்கு அடிப்படையான மூன்று பொருட்களில் முதற் பொருள் பற்றி தொல்காப்பியர் முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பென மொழி மொழி இயல்புணத்தோரே என்று தொல்காப்பிய அகத்தியலின் 4ஆம் நூற்பாவில் கூறியுள்ளார். உயிரினங்களின் வாழ்வதற்கு அடிப்படையானது நிலமே ஆகும். நிலமானது புவியே. ஒரு நாட்டின் வளத்தை தீர்மானிப்பது நிலம். எனவேதான் தொல்காப்பியர் நிலத்தை முதற் பொருளாக கருதியிருக்கிறார் என்பது நம் முன்னோர்களின் பாங்கும் வியக்கத்தக்கது. நம் முன்னோர் ஐவகை நிலப்பாட்டில் அமைதியான வாழ்க்கை முறையை இயற்கையோடு இயைந்து மேற்கொண்டனர் என்பது அவர்களின் நிலத்தின் மேல் கொண்ட பற்றும் பரிவும் இன்றும் போற்றத்தக்கது. சங்ககால மக்கள் தங்கள் வாழ்க்கையோடு நிலத்தை இணைத்துக் கொண்டிருக்கிறனர். அவர்கள் வீரமும் காதலும் அவர்கள் மிக விரும்பும் நிலத்தையே நிகழ்ந்து இன்புற்றிருக்க விரும்பினர் என்பது 8 தொகை 10 பாட்டு நூல்களில் வழி அறிய முடிகின்றது. பூமிக்கு மரியாதை. இன்று பூமியானது நமது அறக்கட்டளையினாலும் சுயநலத்தினாலும் எண்ணவியலான விதத்தில் சீர்கேடு அடைந்துள்ளது. காடுகள் அழிப்பு, தொழிற்சாலைகள் பெருக்கம், வாகனங்கள் அதிகரிப்பு போன்றவையும் பூச்சிக்கொல்லிகள் பயன்பாடும் நம் வாழும் பூமியை நஞ்சாக்க கொண்டிருக்கிறது. அதிகப்படியாக அறிவியல் முன்னேற்றம் விரைவாக வாழ்வு வசிக்கு பெற வேண்டும் என்பதற்கு நம் கண்களை அடகு வைத்து சித்திரம் வாங்குவது போன்றதுதான் இத்தகைய செயல்பாடும். பெருகும் கார்பன் மோனாக்சைடு புவியின் கழுத்தை சுருக்கி விடுகிறது என்பதும் வேதியியல் கழிவும் பூச்சிக்கொல்லிகளும் நிலத்தின் இரத்த ஓட்டத்திற்கு விஷத்தை கலக்கிறது என்பதும் நம்மை வாழ வைக்கும் புவிக்கு எவ்வித மரியாதை நாம் தந்திருக்கிறோம் என வலி மிகுந்த கேள்வியை நம் முன் வைக்கிறது. நிலம் மீட்கும் முயற்சி. குளம் தொட்டி வளம் பெருக்கிய அறிவோரான நம் முன்னோரின் இயற்கை பாதுகாப்பும் தாவர இனங்களை காத்து வளர்த்தலும் நாடலியாரின் குறிப்பிடப்பட்டது. இயற்கையின் அவர்கள் கொண்டிருந்த மனித நேயத்தை வெளிப்படுத்துகிறது. ஆடை கழுவுதல் நின்னா என்று நீர் அறுத்தும் துறையில் ஆடை துவைத்தல் கூடாது என்னும் ஒழுகலாரினை கூறிய பின்பற்றிய நம் சமூகம் புவியை காக்க வேண்டியதன் இன்றியமையானவை. உணர்ந்து செயல்பட வேண்டியது தருணமாக பூமி தினம் அமைகிறது. நிலத்தினுள் விஷம் பாய்ச்சும் சீமை கருவேலங்காடுகள் அகற்றி நாட்டு மரங்கள் கொண்ட காடுகள் உருவாக்குதல், மழை நீர் பெருக்கத்திற்கு ஏற்ற மரங்கள் நடுதல் அவசியம். மழைநீர் சேமிப்பு திட்டங்களும் அவற்றை செயல்படுத்தும் மக்கள் கரங்களிடை புவியின் தலைவிதியோடு மனிதனின் நிலையும் தீர்மானிக்கப்படுகிறது. ஆற்றின் அதன் நீரை மணலினை சுரண்டும் சுயநலப்பதற்கிடம் இருந்து புவியை விடுவிப்பது தற்போதைய வறட்சியினின்று வளத்தை மீட்டெடுத்து பூமிக்கு நாம் செய்யும் ஆக்கம் மட்டுமல்ல, விஷமாக்க போது நீர், நிலம், காற்றிடம் இருந்து நம்மை பாதுகாக்கும் முயற்சியும் ஆகும். புவி தோன்றியது முதல் உயிரினங்கள் அனைத்தையும் அரவணைத்து வாழ்விக்கும் பண்பை ஏற்று இயங்குகிறது. இயற்கையின் அரவணைப்பில் உண்டு களித்து உறங்கி கிடந்த மனிதன் பிற்காலத்தில் மேற்கொண்ட அறிவியல் கண்டுபிடிப்பின் விளைவும் அறிவு பெருக்கமும் இயற்கை சிறிது சிறிதாக சிதையத் துவங்கியது. நன்றி.
சிறப்பு சிறப்பு, ரொம்ப மகிழ்ச்சி நாகரத்தினம். நாகரத்தினம் தான் நீங்க. பூமி எனும் பொக்கிஷத்தை காப்போன்னு தொல்காப்பியரை தொட்டு, தொல்காப்பியர் எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்? உங்களுக்கு பாடம் இருக்கா தொல்காப்பியரை பத்தி? தொல்காப்பியரை தொட்டு, பூதத்தை தொட்டு, பஞ்சபூதத்தை தொட்டு, ஒவ்வொரு பஞ்சபூதமா அது குறிப்பிட்டு அது எப்படி காக்கணும்னு நல்ல தயாரிப்பு.
ஆமா.
வாழ்த்துக்கள் உங்களுடைய ஆசிரியைக்கு ரோஸ்லின் அவர்களுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள். நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க தம்பி?
விராலிப்பட்டி, வாடிப்பட்டில இருந்து.
வாடிப்பட்டியில இருந்து. வாழ்த்துக்கள். அப்படியே இணைப்பில் இருங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கு. நாம் ஏன் படிக்கணும், ஏன் கல்வி கற்க வேண்டும்ன்ற ஒரு கேள்வி. ஏன் பூமியை நம்ம காக்கணுமா, நாம ஏன் காப்பாற்றணும்? உங்க கேள்வி என்னன்னா, நிவேதாவுக்கு நாம் ஏன் கல்வி கற்க வேண்டும்? உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு என்னன்னா, நாம ஏன் பூமியை காக்கணும், அதுக்கு நமக்கு என்ன பொறுப்பு இருக்கு? அந்த கேள்விக்கு பதில் தயாரிச்சுட்டே இருங்க. அடுத்தவர்கிட்ட நான் போயிட்டு வந்துடுறேன். 7ஆம் வகுப்பு மாணவி நிவேதா அவர்கள் நான் விரும்பும் கல்வின்னு சிறப்பா 3 தலைமுறை கல்வியுடைய பயணத்தை அருமையா நேரேஷன் பண்ணாங்க. அடுத்தது நாகரத்னம் 8ஆம் வகுப்பு. 8ஆம் வகுப்பு தாண்டோடனே 9ஆம் வகுப்பு வரணும் இல்லையா? அதற்கு பேசுறதுக்கு தி கார்த்திகேயா அவர்கள் 9ஆம் வகுப்பு, அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, தா வாடிப்பட்டி, மதுரை, ஆசிய ஜோதி என்ற தலைப்புல பேச இருக்கிறாரு. தம்பி உங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த 5 மணித்துளிகள், அதை தொடர்ந்து வேண்டும் உலக அமைதிக்கு நம்ம தயாரா இருக்கலாம். கார்த்திகேயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம். வராதாப்பா? உலகத்திற்கு உங்கள் முகம் காட்டியதற்கு நன்றி. பேசுங்கப்பா கார்த்திகேயா. ஒலி வரலப்பா, சவுண்ட் சரியா வரலையாப்பா? உங்களுக்கு நெட்வொர்க் இஷ்யூ இருந்ததுன்னா வீடியோ ஆஃப் பண்ணிடுங்க, பேச்சு மட்டும் கேட்கட்டும். எப்படின்னு பாருங்க, உங்க சூழ்நிலையை பாத்துக்கோங்க. கார்த்திகேயா, உங்களுக்கு நல்ல நெட்வொர்க் இடத்துக்கு நீங்க போயிடுங்கப்பா. நல்ல நெட்வொர்க் இருக்கிற இடத்துக்கு போயிடுங்க. நீங்க பேசுறது சரியா கேட்கல. நீங்க நல்ல நெட்வொர்க்கு தேடுற வரைக்கும் நான் நவீன்குமார் அப்ப கூப்பிடுறேன். நீங்க நல்ல நெட்வொர்க் இருக்கிற இடத்துல நீங்க போயிடுங்க, சரியா? அடுத்ததாக நவீன்குமார் அவர்களை அழைக்கிறேன். கார்த்திகேயா நெட்வொர்க் இருக்கிற இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நவீன்குமார் 9ஆம் வகுப்பு, அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, தாவாடிப்பட்டி, மதுரை, வேண்டும் உலக அமைதின்னு பேச இருக்கிறாரு.
ஏற்படுறத உணர்ந்து நடத்தையை திருத்திக்கணும்.
நவீன்குமார், நீங்க பேசலாம். கார்த்திகேயா தயாரா இருக்கலாம். வணக்கம்ப்பா.
இங்குள்ள அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பேசப்போகும் தலைப்பு வேண்டும் உலக அமைதி. அமைதி என்பது ஒரு சாதாரணமான கனவு அல்ல. இது இருளில் வெளிச்சம். மனித குலத்தின் சிறந்த எதிர்காலத்திற்கான ஒரே பாதைக்கு நம்மை அது வழிநடத்துகிறது. ஒவ்வொருவரும் எவ்வாறு சிறப்பாக மீட்க உதவுவது, நெகிழ்ச்சியை எவ்வாறு உருவாக்குவது மற்றும் நமது உலகத்தை இன்னும் சமமான, நியாயமான, சமத்துவமான, உள்ளடக்கிய, நிலையான மற்றும் ஆரோக்கியமான இடமாக மாற்றுவது எப்படி என்பது முக்கியம். இரண்டாம் உலக யுத்தம் நடந்தபோது ஐன்ஸ்டீன் உலக அமைதி வேண்டும் என குரல் கொடுத்தார். இரண்டாம் உலக யுத்தத்தின் காயமடைந்த உடல் ஊனமடைந்தவர்களை மருத்துவமனையில் சந்தித்து ஆறுதல் கூறினார். வாழ்க்கையை தன்னம்பிக்கையுடனும் தொடருங்கள் என தெம்பு ஊட்டினார். அணு ஆயுதங்கள் வேண்டாம் என கூறினார். அணுசக்தியை ஆக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டும், அதுவே சர்வதேச அளவில் உலக அமைதியை ஏற்படுத்தும். அணுசக்தி ஆக்கத்திற்கே, அழிவிற்கல்ல என உலகம் முழுவதும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஆதரவு திரட்டினார். ஹெலன் கெல்லர் இதற்கு ஆதரவு தெரிவித்தார். கட்டுரைகள் எழுதினார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் அணு ஆயுதங்களுக்கு எதிரான இயக்கத்திற்கு ஆதரவு தெரிவித்ததற்கு அவர் டிசம்பர் 17, 1947இல் நன்றி தெரிவித்து ஹெலன் கெல்லருக்கு கடிதம் எழுதினார். ஒரு நாள் ஹெலன் கெல்லரை அவரது நண்பர் பார்க்கச் சென்றார். உங்களுக்கு விருப்பமான ஒன்று தரப்படுகிறது என்றால் அது என்னவாக இருக்க வேண்டும் என அவர் கேட்டார். பார்க்கும் திறனும் கேட்கும் திறனும் தனக்கு தேவை என்று சொல்வார் என அந்த நண்பர் எதிர்பார்த்தார். இந்த உலகத்தில் அமைதி மலர வேண்டும் என ஹெலன் கெல்லர் பதிலளித்தார். யுத்தத்தை அவர் வெறுத்தார். உலகம் அமைதியாக இருக்க வேண்டும் என்றே விரும்பினார். அமைதி நிலவும் வாழ்க்கையே சிறந்த வாழ்க்கையாகவும், உலக அமைதி என்பது வன்முறையற்ற உலகிற்கான அபிப்பிராயமாகவும், ஆனால் வன்முறை மற்றும் இரத்தம் தோய்ந்த காலங்களிலேயே இன்றும் பல நாடுகள் கடந்து கொண்டிருக்கின்றன. எனவே உலகளாவிய ரீதியில் அமைதி ஏற்படுவது இன்றியமையாததாக உள்ளது. உலகில் அமைதியை நிலைநாட்ட பாடுபடுபவர்களை பாராட்டும் விதமாக அமைதிக்கான நோபல் பரிசு மற்றும் ஐநா அமைதி பரிசு போன்ற விருதுகள் ஆண்டுதோறும் வழங்கப்படுகின்றது. உலகெங்கும் போர், இயற்கை சீற்றங்களில் உள்ளிட்ட நெருக்கடிகளில் மக்களின் நிம்மதியை குலைத்து கொண்டிருக்கும் இந்த சூழலில் உலக அமைதி என்பதுதான் ஒவ்வொரு மனிதருக்குமான உன்னத தேவையாகும். நல்லிணக்கத்துடன் வாழ உலகளாவிய அமைதியின் முக்கியத்துவத்தை பற்றி சிந்திக்க மக்களுக்கும் நாடுகளுக்கும் நினைவூட்டும் நாள் உலக அமைதிக்கான நாளாகும். வரலாறு முழுவதும் பெரும்பாலான சமூகங்கள் பெரும்பாலான நேரங்களில் நிம்மதியாக வாழ்ந்துள்ளன. ஆனால் இன்று சில நாடுகள் மற்றைய நாடுகளுடன் நட்பு பாராட்டுவதற்கு பதிலாக பகைமை உணர்வுடன் செயற்படுகின்றன. இரு நாடுகளுக்கிடையில் சண்டை ஏற்பட்டால் அது குறித்த நாடுகளை மட்டுமல்லாது ஏனைய உலக நாடுகளின் அமைதியையும் குலைத்து ஆபத்தை விளைவிக்கின்றது. உலகை மிகவும் அமைதியான இடமாக மாற்ற நாம் ஒவ்வொருவரும் தனித்தனியாக என்ன செய்ய முடியும் என்பதை அனைவரும் சிந்திக்க வேண்டும். போராட்ட உலகை விட அமைதியான உலகமே சிறந்தது என்பதை உணர்ந்து உலக அமைதிக்கு பங்களிப்பு செய்ய வேண்டும். எல்லா மனிதர்களும் எந்த நெருக்கடிகளுமற்ற அமைதியான வாழ்வு வாழ வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஒற்றுமையாக இணைந்து செல்லும் விருப்புடனும் சகோதர சகோதரிகளாக தோளோடு தோள் நின்று அமைதிக்கான முயற்சியை தொடர்ந்தால் அனைத்து தேசங்களும் இனங்களும் சுதந்திரமாகவும் அமைதியாக வாழ முடியும். நன்றி, வணக்கம்.
சிறப்பு நவீன்குமார். நீங்க 4 பேர் பேசுறீங்க, 4 பேருடைய செய்திகள் ரொம்ப சிறப்பா இருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன ஒரு கேள்வினா, வேண்டும் உலக அமைதின்னு பேசிட்டீங்க இல்லையா, ஏன் உலக அமைதி வேணும்னு ஒரு நிமிஷத்துல உங்களுடைய உள் செய்தி, உலக அமைதினா என்ன நீங்க உள்வாங்கி இருக்கிறீங்கன்றதை நீங்க சொல்லணும். 2 நிமிஷம் யோசனை பண்ணுங்க. வேண்டும் உலக அமைதி பேசுனீங்கல்ல, நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஏன் தம்பி உலக அமைதி வேணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டா நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு யோசிச்சு வைங்க. அதுக்கு முன்னாடி நாகரத்னிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கேன், பூமி எனும் பொக்கிஷத்தை காப்போம்னு சொல்லியிருக்கிறாரு, ஏன் பூமியை நாம காப்பாத்தணும்னு அவருக்கு ஒரு கேள்வி வச்சிருக்கேன். நிவேதா அவங்க விரும்பும் கல்வின்னு சொல்லியிருக்காங்க, அப்ப கல்வினா என்னன்னு கேட்டிருக்கேன். ஒரு ஒரு நிமிடம் மட்டும் நீங்க யோசனை பண்ணுங்க. அதுக்குள்ள நான் கார்த்திகேயாவுடைய வார்த்தையை கேட்டு வந்துடுறேன். கார்த்திகேயா, நீங்க தயாரா? உங்களுக்கு Very good.
கேக்குதா சார்?
உங்களுக்கான 5 நிமிடம். ஆசிய ஜோதி.
இணையதளத்தில் இருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆசிய ஜோதி. பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் 1889ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் நாள் அலகாபாத்தில் பிறந்தார். நேருவின் தந்தையின் பெயர் மோதிலால் நேரு, தாயார் சொரூபராணி. நேரு அவர்கள் 1912ஆம் ஆண்டு லண்டன் சென்று சட்டம் படித்து பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். நேரு அவர்கள் 1945ஆம் ஆண்டு ஜூன் 15ஆம் நாள் வெள்ளையனே வெளியேறு என்ற இயக்கத்தில் கலந்து கொள்வதற்காக கைது செய்யப்பட்டார். நேரு அவர்கள் 1947 இந்தியாவின் முதல் பிரதமராக பதவியேற்றார். நேரு அவர்கள் ஆகஸ்ட் 15 1947 முதல் மே 27 1961 வரை முதல்வராக பதவியேற்றினார். இந்தியாவின் நவீன சிற்பி என்கிற அடைமொழிக்கு சொந்தக்காரான ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்த நாளான நவம்பர் 14ஆம் நாள் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறோம். சின்ன சின்ன பிள்ளைகளை நம்பி ஒரு நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி என்று இருக்கிறது ஒரு திரைப்பட பாடல். இன்றைய குழந்தைகள் தான் நாளைய தலைவர்கள், இன்றைய குழந்தைகள் தான் நாளைய எதிர்காலம் என்பதை முழுமையாக நம்பியிருந்தார் ஜவஹர்லால் நேரு அவர்கள். இன்றைய குழந்தைகள் தான் நாட்டின் சொத்தாகவும் கருதியிருந்தார். குழந்தைகளுக்கு தரமான கல்வி வேண்டும் என்பதே நேருவின் நோக்கமாகும். குழந்தைகளை எங்கு பார்த்தாலும் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சென்று விடுவார். குழந்தைகளிடம் சென்றவுடனே அவரும் குழந்தையாகவே மாறிவிடுவார். தனது சட்டப்பையில் எப்பொழுதும் ரோஜா பூவை வைத்திருப்பார். ரோஜா பூவை பார்த்தவுடன் குழந்தைகள் அனைவரும் அவரை செல்லமாக நேருமாமா என்று அழைப்பார்கள்.
நவம்பர் 14ஆம் நாள் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறோம். மற்றொரு புறமாக குழந்தை தொழிலாளர்களும் அதிகரித்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அடிப்படை உரிமையும் அடிப்படை கல்வியும் கொடுக்க வேண்டும் என்பதை குழந்தைகள் தினம் கொண்டாடுவதற்கு நோக்கமாகும். அதுவே இந்தியாவின் வளர்ச்சிக்கும் குழந்தைகள் வளர்ச்சிக்கு பாடுபட்ட ரோஜாவின் ராஜாவிற்கு நாம் செய்யும் கடமையாகும். நன்றி
சிறப்பு கார்த்திகேயா. 4 பேருமே பொக்கிஷம் தான். இப்ப நீங்க பேசின 4 பேருக்குமே நல்ல திறமை இருக்கு, உள்வாங்கி சொல்லக்கூடிய ஒரு அருமை இருக்கு. உங்களுக்கு என்ன கேள்வினா, நேரு மாமா கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன, நீங்க பேசுனதுல இந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற விஷயம் என்னன்னு நீங்க சொல்லுங்க. அடுத்த ஒரு ஒரு நிமிடம் மட்டும் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டுக்கிறேன். நிவேதாமா, நீங்க ரெடியா இருக்கீங்களா? நிவேதா, கல்வி என்னம்மா உங்க பார்வையில? தயாரா இருக்கீங்களாமா? இணைப்புல இருக்கீங்களா? சரி, யார் தயாரா இருக்கீங்களோ அவங்க சொல்லலாம். முதல் கேள்வி நிவேதாவுக்கு, நான் விரும்பும் கல்வின்னு பேசுனீங்க இல்லையா, உங்க பார்வையில கல்வி எதுக்கு, ஏன் கல்வி நம்ம படிக்கணும்? ரெண்டாவது நாகரத்னம், பூமி எனும் பொக்கிஷத்தை காப்போம்னா நம்ம குடும்பத்தை பாக்குறதோ நம்ம பாக்குறதோ நம்மளுக்கு பெரிய வேலையா இருக்கு, பூமியை நம்ம காப்பாத்தணுமா?
ஹலோ,
என்ன பேசுறது?
அவங்கெல்லாம் எனக்கு கூப்பிட்டாங்க.
யார் பேச யார் சொல்ல போறீங்க? 4 பேருக்குமான கேள்வி தெரியும் இல்லையா? ஒரு ஒரு நிமிடம் மட்டும் எடுத்துக்கிட்டு ஈஸியா சொல்லிட்டுனா உங்களை நான் விடுதலை செஞ்சிருவேன். யார் முதல்ல விடுதலையாக போறா? வேண்டும் உலக அமைதி, ஆசிய ஜோதி, பூமி எனும் பொக்கிஷத்தை காப்போம், நான் விரும்பும் கல்வி. 4 பொக்கிஷத்தை. கார்த்திகேயா, நீங்க வரீங்களா முதல்ல? கார்த்திகேயா
சார். அப்புறம் சொல்றேன் சார்.
அப்புறம் சொல்றீங்க. அடுத்தது யாரு?
நான் சொல்றேன்.
நவீன்குமார் சொல்றீங்களா? ஏன் உலக அமைதி வேணும்?
உலக அமைதி இல்லைன்னா இயற்கையும் மனித ரீதியாகவும் மனிதர்கள் அழிகிறாங்க, இயற்கையை அழிச்சுக்கிட்டே வரோம். போர்ல நடந்து ஒரு இடமே வீணாகிருது, மனிதர்களும் இறந்து போயிடுறாங்க. அதனால உலக அமைதி வேணும் சார். எல்லாரும்
கிரேட்.
எல்லா நாட்டு இனத்தினரும் ஒற்றுமையா இருக்கணும் சார்.
நல்ல நல்ல அப்ளாஸ் உங்களுக்கு, அப்ளாஸ் உங்களுக்கு, வாழ்த்துக்கள். உங்களுடைய ஆசிரியர் ரோஸ்லின் அம்மாவுக்கு வாழ்த்துக்கள். உங்களுக்கான இன்டெலிஜென்ஸ் இருக்கு, உங்களுக்கான நல்ல சிந்தனை திறன் இருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் நவீன்குமார்.
நன்றி சார்.
உங்களுடைய வாழ்வு சிறக்க வாழ்த்துக்கள். தொடர்ந்து வாங்க. அடுத்தது யாரு?
சார் நான் சொல்றேன்.
நவீன்குமார் யாரு? அடுத்தது யாரு?
நாகரத்தினம்.
நாகரத்னம் கார்த்திகேயாவா?
நாகரத்தினம் சொல்றேன் சார்.
நாகரத்தினம். பூமியை நாம ஏன் காப்பாத்தணும்? அது நம்ம பொறுப்பா? ஏன் காப்பாத்த?
ஆமா சார், நாம் வாழும் இடம் பூமி. நமது தலைமுறையை பாதுகாக்க நாம் பூமியை பாதுகாக்க வேண்டும் சார்.
ஓஹோ, வெரி குட். நாம் வாழும் இடத்தை எப்படி தூய்மையா இருக்கணுமோ அது மாதிரி உலகம் நம்ம இடம், அந்த நம்ம இடத்தை நம்ம தூய்மையா வச்சுக்கணும்னு சொல்ல வரீங்களா?
ஆமா சார், அப்பதான் சார் நம்ம தலைமுறை வருங்காலத்துல நல்லா இருக்க முடியும்.
கிரேட், நல்ல சிந்தனை, எல்லாருக்குமே நல்ல சிந்தனை இருக்கு. உங்களை நான் மனதார வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள் உங்களுடைய பள்ளிக்கு, உங்களுடைய பள்ளி முதல்வருக்கு, உங்களை அறிமுகப்படுத்திய கவிஞர் ஆசிரியை ரோஸ்லின் அம்மாவுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் இருவர் இருக்கிறாங்க. அடுத்ததாக கார்த்திகேயா, ஆசிய ஜோதி நேருகிட்ட உங்களுக்கு என்ன விஷயம் பிடிச்சிருக்கு?
சார் சார் நேரு அவர்கள் வந்து பிரதமரா இருக்கும்போது நேர்மையா இருந்திருக்கார் சார். அவர் ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு பள்ளம் இருந்துக்கு சார். அதை வந்து அவங்க பின்னாடி இருக்கிற காவல் படைகள்லாம் சுத்தி போவோம்னு சொன்னாங்க சார். ஆனா நேரு மாமா வந்து நான் தாண்டி போறேன்னு சொன்னாங்க சார். எதை கேட்டப்ப நான் முன் வச்ச காலை எப்பயும் பின் வைக்க மாட்டேன் அப்படி சொன்னாங்க சார்.
அந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நீங்களும் இப்போ கார்த்திகேயாவும் முன் வைத்த கால பின் வைக்க மாட்டார். இனிமேல் ஏதாவது முயற்சி பண்ணானா தொடர்ந்து செயல்பட்டு இருப்பார். அப்படியா?
ஆமாங்க சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாழ்வு சிறக்க வாழ்த்துக்கள். உங்களுடைய மூவருக்கும் வாழ்த்துக்கள், பள்ளிக்கு வாழ்த்துக்கள், உங்களுடைய பெற்றோருக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.
அடுத்ததாக நிவேதா அம்மா, ஏன் கல்வி வேணுமா? கல்வி இல்லாம வாழ முடியாதா? ஏன் ஒருவருக்கு கல்வி வேண்டும்? நிவேதா இணைப்பில் இருக்கீங்களாமா? பாப்பா?
சொல்லுங்க, நான் இருக்கேன்.
பாப்பா, ஏமா கல்வி?
அன்பெனும் விதை விதைப்போம், ஆயுதத்தின் வேரறுப்போம், அகல் விளக்கை ஏற்றிடுவோம், அறிவு சுடரொளியை பரப்பிடுவோம். மனிதன் தன்னை காக்க தானே செய்தான் ஆயுதம், மற்ற கண்டுபிடிப்புகள் எல்லாம் ஏனோ தாமதம். விஞ்ஞானத்தில் வளர்ச்சி கண்டோம், விஞ்ஞானத்தில் எழுச்சி காண்போமா? ஒரு மனிதன் வந்து நல்ல அன்பும் ஒரு மனித நேயமும் மற்றவங்களுக்கு வந்து தீங்கு செய்யாமலும் இருந்தாதான் ஒரு கல்வியை சிறப்பாக கற்க முடியும்.
சிறப்பு, சிறப்பு. நல்ல நல்ல சிந்தனை. வாழ்த்துக்கள். மறுபடியும் நல்லா பேசுறீங்க, கேள்விக்கான பதில் நல்லா சொல்றீங்க. உங்களுக்கு இறைவன், இயற்கை எல்லா விதமான நலங்களையும் வளங்களையும் தரட்டும். உலக அரங்கில் நீங்கள் நால்வரும் சிறக்க வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சி நிவேதா. நிறைவாக இருக்கிறது உங்களுடைய பங்களிப்பு. தொடர்ந்து வாருங்கள். நன்றி, நன்றி. இந்த உலக குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு இந்த குழந்தைகளை வழிநடத்தும் நிகழ்ச்சியில குழந்தைகள் பேசலைன்னா எப்படி இருக்கும் இல்லையா? அதனால குழந்தைகளே அவருடைய கருத்துக்கள், உலக அமைதினா என்ன, கல்வினா என்ன, கல்வி ஏன் வேணும், இந்த பூமியை எப்படி நம்ம காப்பாற்றணும், அதுக்கான கடப்பாடு நம்மளுக்கு என்னன்னு அந்த 7ஆம் வகுப்பு மாணவி, 8ஆம் வகுப்பு மாணவர், 9ஆம் வகுப்பு மாணவர், இப்ப 11ஆம் வகுப்பு மாணவி, அழகழகாக அடுக்கடுக்காக நம்ம ஒரு பக்கம் பெரியவங்க பேசிக்கிட்டே இருக்கோம். அது சின்னவங்களுக்கு உண்மையிலேயே போய் சேருதா, அவர்கள் பயன்படுத்துவார்களா, நாம் சொல்லும் சிந்தனையும் அவருடைய சிந்தனையும் ஒத்து போகுதான்னா 100% மேப் ஆகுது. நம்ம என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறோமோ பெரியோர்களின் சிந்தனையும் இந்த காலத்து சிறியோர்களின் சிந்தனையும் ஒத்து போகிறது. ஏன்னா அவர்கள் எல்லா பக்கமும் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏதோ மொபைலை தொட்டாலும் கத்துக்கிறாங்க, எங்க போனாலும் கத்துக்கிறாங்க. ஆனா நாம் வாழும் காலத்துல அப்படி இல்லை. ஏதோ கல்வியிலேயோ இல்ல வீட்டிலேயோ ஏதோ ஒருத்தவங்கள கத்துக்கிற மாதிரி இருக்கும்.
அவங்க எல்லா மீன்ஸ்லயும் கத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சிந்தனை ஓட்டம் சிறப்பாக இருக்கிறது. காலையில ஐயா அவர்கள் சந்திரசேகர் ஐயா சொல்லும்போது அவர்களுக்கு நல்ல சிந்தனை ஓட்டம் இருக்கிறது, அந்த நல்ல சிந்தனை ஓட்டத்தை நாம் அழகாக நெறிப்படுத்த வேணும்னு சொல்றாங்க. அதற்கான ஒரு முயற்சி தான் இது. நல்ல ஒரு முயற்சியாக இருந்தது. பேசிய அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள், அவருடைய பெற்றோர்களுக்கும் அவர்களை அறிமுகப்படுத்திய ஆசிரியருக்கும் வாழ்த்துக்களும் நன்றியும். ரொம்ப மகிழ்ச்சிமா, உங்களுக்கு நல்ல ஒரு நிறைவு ஆசிரியராக நீங்க இருக்கிறீர்கள். கவிஞர் ரோஸ்லின் அம்மா அவர்களுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள் இந்த அரங்கத்தின் சார்பாக. அடுத்த உரைக்கான நேரம் இது. அடுத்து குழந்தைகளை தாண்டி ஒரு பெரியோருடைய உரை, மூத்தோருடைய உரை, நல்ல சிந்தனையாளருடைய உரை இருக்க போகிறது. ஒரு நல்ல தலைப்பில் அமைதியின் மடியில். இந்த குழந்தைகள் எல்லாமே நாம அமைதியின் மடியில எப்படி கிடத்தி தாளாட்டுறது, அந்த தாளாட்டை அவர்கள் எப்படி தலைமுறைக்கு கடத்த போறாங்கன்ற ஒரு நிலையில சுச்ச.